ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 10. திரவ்யயஜ்ஞைர்யக்ஷ்யமானாம் திருஷ்ட்வா பூதானி பிப்யதி ஏஷ மா அகருணோ ஹன்யாத் அதஜ்ஞோ ஹி அசுத்ருப்த்ருவம். Word by word meaning. திரவிய யக்ஞை மிருகங்களுடனும் பிற உணவுப் பொருட்களுடனும், யக்ஷமானாம் இத்தகைய யாகங்களில் ஈடுபட்டுள்ளவன், திருஷ்ட்வா பார்த்துவிட்டு, பூதானி ஜீவராசிகள் மிருகங்கள், பிப்யதி அச்சமடைகின்றன, ஏஷ யாகம் செய்பவன், மா நம்மை, அகருண மனிதத்தன்மையும் இரக்கமும் இல்லாத, ஹன்யாத் கொன்றுவிடப் போகிறான், அதத்ஞ பெரும் அறியாமையில் உள்ளவன், ஹி நிச்சயமாக, அசுத்ருப் பிறரை கொல்வதில் மிகவும் திருப்தி அடைபவன், துருவம் கட்டாயமாக. டிரான்ஸ்லேஷன். மிருக பலியினால் யக்ஞம் செய்பவர்களைக் கண்டு யக்ஞத்தில் பலியிடுவதற்காக நிறுத்தப்பட்டுள்ள மிருகங்கள் யக்ஞங்களை செய்யும் கருணையற்ற இவன் யக்ஞத்தின் நோக்கத்தை அறியாத காரணத்தினாலும் பிறரை கொல்வதில் மிகவும் திருப்தி அடையும் காரணத்தினாலும் நிச்சயமாக நம்மை கொன்றுவிடப் போகிறான் என்றெண்ணி மிகவும் பயப்படுகின்றன. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். கிட்டத்தட்ட உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா முக்கிய மதங்களிலும் தற்பொழுது சமயம் என்ற பெயரில் மிருக பலி கொடுக்கப்பட்டு வருகிறது. இயேசு கிறிஸ்து 12 வயதுடையவராக இருக்கும் பொழுது யூதர்கள் பறவைகளையும் மிருகங்களையும் பலியிடுவதை பார்த்து மிகவும் அதிர்ச்சியடைந்தார் என்றும், இதனால் நீ கொல்லக்கூடாது என்று பழைய ஏற்பாட்டின் உத்தரவை பின்பற்றி கிறிஸ்துவ மதம் என்ற சமய முறையை ஆரம்பித்தார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த காலத்தில் யாகம் என்ற பெயரில் மிருகங்கள் கொல்லப்படுவதுடன் கசாப்பு கடைகளின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகின்ற காரணத்தால் மிருகவதையும் அளவிட முடியாதபடி மிகவும் அதிகரித்துள்ளது. சமயத்திற்காக அல்லது உணவுக்காக மிருகங்களை கொல்வதானது மிக மிக வெறுக்கத்தக்க செயல் என்று இங்கு இந்த ஸ்லோகத்தில் கண்டனம் செய்யப்படுகிறது.
கருணையே இல்லாத ஒருவனால் மட்டுமே உணவுக்காக அல்லது மதம் என்ற பெயரில் மிருகங்களை பலி கொடுக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 10 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.